தமிழ்நாட்டுல அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் இருக்கு. ஆனால் தற்போதைய நடவடிக்கைகள், நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு பரபரப்பா இருக்கு. தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள், ஆஹ் தேர்தல் வியூகங்கள் அப்படின்னு எல்லா கட்சிகளுமே பயங்கர பரபரப்புல இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற முழக்கம், அது குறித்த விவாதங்கள். அண்மையில் கட்சி துவங்கிய விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாடு நடத்தினாரு. அதுல கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் வரக்கூடிய கட்சிகளுக்கு, பங்கு பெறுகிற கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு, that means ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, நாலு சீட்டு, பத்து சீட்டு அப்படின்னு எம்எல்ஏ சீட்டுகளை பிரிச்சு கொடுக்கறது இல்ல, அமைச்சரவையில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது ஒரு பரபரப்பை கிளப்புச்சு. இப்போ அட்மின் டைம்ல இது மீண்டும் மிகப்பெரிய சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி, அந்த விஜய் அறிவிச்ச பொழுது உடனே அதற்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு சரியான இது, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், அரசியல் மாற்றம் வருவதற்கு ஆஹ் இதுதான் அவசியம், நாங்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்தே இது எங்களுடைய கொள்கை, ஆஹ் அது எங்களுடைய குரலாக எப்போதும் இருக்கு, அதை விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார், அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு மாநாடு நடந்த பொழுதே அவர் அறிவிச்ச உடனே சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து அரசியல் தளத்தில் ஊடகங்களிடம் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது புதிய தமிழகம் கட்சி. ஒவ்வொரு கூட்டத்திலும் அதை தீர்மானமாக பேசிட்டு வரோம். அந்த ரீதியில் அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல யாரோ ஒருவரை முதல்வராக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏன் பாடுபட வேண்டிய அவசியம் இருக்கு, அதுக்கெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு கட்சியும் உருவாகும் பொழுது தாங்களும் அதிகாரத்தில் பங்கு பெறணும், ஆட்சியில் பங்கு பெறணும், ஆட்சி அமைக்கணும், அந்த நோக்கத்தோடு தான் ஒவ்வொருத்தவங்களும் கட்சி தொடங்குறாங்க. இப்படி கட்சி துவங்கி யாரோ ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ஏன் நாங்க உழைக்கணும், அதற்கான இது என்ன, அதற்கான பிரதிபலன் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருந்தாரு. அது ஊடகங்கள்ல மிகப்பெரிய விவாதமாகி நேற்று சன் நியூஸ் தொலைக்காட்சியில அஹ் நெறியாளர் குணசேகரன் ஒருங்கிணைத்த ஒரு நிகழ்ச்சியில துக்ளக் ரமேஷ் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டு தலைவர் அவர்களுடைய நிலைப்பாட்டை அவருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்னதை மேற்கோள் காட்டி மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பி இருந்தார். அதன் பிறகாக ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல நிறைய இது குறித்து இது பண்ணும் பொழுது அவர் அதிமுக பலம் இழந்துருச்சா அப்படின்னு வந்து குணசேகரன் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அதை அடிப்படையாக வச்சுதான் அதிமுக மட்டும் பலம் இழந்துருச்சு அப்படிங்கல, அந்த ஒரு கட்சி ஆட்சி முறை இருக்கு இல்லையா அப்படிங்கிற அந்த அந்த நடைமுறையே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு தமிழ்நாட்டில் முடிவுக்கு வரப்போகுது. அதுதான் தற்போதைய நிகழ்வு. அண்மையில் ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு அதை நடைமுறை கொண்டு வந்துட்டார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதாவது இங்கு ஜனநாயகம் என்பது எல்லோரும் தேர்தலை சந்திக்கிறோம், அப்ப அவர்களுக்கான பிரதிநிதித்துவம், அவர் அவர்களுக்கான அதிகாரத்தை வெறும் சட்டமன்றங்களை கொடுத்தா மட்டும் பத்தாது, அமைச்சரவையில கொடுக்கணும்ல, அதுதானே முறையா இருக்க முடியும். அதிமுக பலகீனம் ஆயிடுச்சா அப்படிங்கிற கேள்வியை டக்குன்னு அவர் சன் நியூஸ்ல இருக்கனால அந்த கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்வி ஆம் உண்மைதான்.
தனியா ஒரு கட்சி ஆட்சியை அமைக்கிற அளவுக்கான பர்சன்டேஜ் இல்ல, ஓட் பேங்கே இங்க இல்ல. அதிலும் குறிப்பாக அதிமுகல இந்த சமூக வலைதளங்கள்லாம் வந்துட்டு இருந்த பொழுது ஆஹ் நாங்க அந்த செய்திகளை மீண்டும் ரிப்பீட்டடா பார்க்கும் பொழுது ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய தேர்தல் முடிவுகள் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும் பொழுது குறிப்பா நாம வந்து தென் மாவட்டத்தை கையில் எடுத்துக்குவோம். கிட்டத்தட்ட ஓவராலா பனிரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள்ல ஆஹ் அதிமுக மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு, அதிமுக நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு. தென் மாவட்டத்துல மிக முக்கியமான தொகுதிகளாக அறியப்படுகிற மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்ப வாக்குகள். இதுல புதிய தமிழகம் கட்சி கூட்டணி வச்சு களம் கண்ட தென்காசியில் இரண்டாவது இடம், ஆஹ் விருதுநகர்ல இரண்டாவது இடம், திண்டுக்கல்ல ஓரளவுக்கு வா ஓட்டு ஆன் பண்ணிருக்கிறாங்க. அப்போ கூட்டணி கட்சியினுடைய பலம் இருக்கிற இடத்தில் தென் மாவட்டத்தை பொறுத்தளவு ஓரளவுக்கு ஓட்டு கெயின் ஆகுது. பட் இவங்க தனிச்சா இவங்க போட்டியிட்ட எல்லா இடத்துலயும் மூணாவது இடம். அப்ப தென் மாவட்டத்துல சுத்தமாக வலுவிழந்து போயிருக்கக்கூடிய அதிமுக அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்துருச்சு. அதிமுக மட்டுமல்ல, பொதுவாக தமிழ்நாடு அரசியல் சூழல் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதுல அதிமுகவை மென்ஷன் பண்ணி நேற்று இந்த விவாதங்கள் நடந்ததுனால அதிமுக எடுத்து பார்க்கும் பொழுது பலகீனமாகத்தான் இருக்கிறாங்க. தென் மாவட்டத்துல ஒரு காலத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட பெருனுடைய கட்சியாக அறியப்பட்ட அதிமுக இன்னைக்கு அந்த சமூகத்துல இருந்து சுத்தமா விலகி இருக்கிறாங்க. ஓ சோ ஒட்டுமொத்தமாக ஆஹ் ஒரு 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 பகுதி அவங்களுக்கு வாக்களிக்க தயாரா இல்லை, முடிஞ்சது. சோ அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் ஒருவேளை புதிய தமிழகம் கட்சி ஆஹ் அந்த இடத்துல இல்லைன்னா கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மீண்டும் நான்காவது இடம் தான் போயிருப்பாங்க. நாம் தமிழருக்கு பின்னாலதான் போயிருப்பாங்க. பல இடங்களில் நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவும் இடைவெளியில் இரண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இவ்வளவுதான் ஓட் டிஃபரெண்ட் பல தொகுதிகளில். அப்படி நீங்க நாடாளுமன்ற தொகுதியை குறைஞ்சது ஒரு பதினஞ்சு தொகுதியை ஆஹ் கணக்கெடுத்து வச்சுட்டு பதினஞ்சு தொகுதியை வந்து சட்டமன்ற தொகுதியில கன்வெர்ட் பண்ணி கணக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னாச்சு, கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல நான்காம் இடத்திற்கு போகக்கூடிய அளவுக்கு ஆஹ் வாக்கு வங்கி சரிந்திருக்கு. அப்ப அவர்கள் இந்த சூழ்நிலையே கூட்டணி ஆட்சி குறித்து அவர்கள் தான் இதை வந்து முன்மொழிஞ்சிருக்கணும் ஆக்சுவலா. அதைத்தான் வந்து நேற்று ஊடக விவாதங்கள்ல நேற்று பார்க்கும் பொழுது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சு. சமூக வலைதளங்களிலும் அது குறித்து எலாபரேட்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு கட்சியும் தனிச்சு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சிகளாக இன்றைய தேதியில் இல்லை. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல இருந்த வாக்கு வங்கியை கூட அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா ஓட்டுக்கள், ஆஹ் இளம் தலைமுறை வாக்காளர்கள் செலுத்தக்கூடிய வாக்குகள் கணிக்க முடியாமல் பல இடங்களில் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது ஆஹ் அதுதான் இப்ப கூட்டணி ஆட்சிங்கிற அந்த கோரிக்கை குரல் எழ ஆரம்பிச்சிருச்சுனாலே இங்க இந்த ஒரு கட்சி ஆட்சி முறைக்கான தேவை இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கட்சி ஆட்சி முறையை மெயின்டைன் பண்ற இடத்துல எந்த ஒரு கட்சியும் பலமாக இல்லை.
இப்ப தெக்க போனா வந்து புதிய தமிழகத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் கட்சின்னு ஓட்டு கேட்கறது, வடக்கு போனா ஒரு கட்சியின் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறது. இப்படி அங்க ஆதரவு பெற்ற கட்சி, இங்க ஆதரவு பெற்ற கட்சி, இவர்களின் ஆதரவு பெற்ற கட்சின்னு கேட்கறதுக்கு ஓட்டு கேட்டு ஜெயிச்ச பிறகு ஒரு நபர் போய் முதலமைச்சராக உட்கார்ந்துகிட்டு இந்த ஆதரவு தெரிவிச்ச கட்சிகள்லாம் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு முடிச்சு விடுறதுக்கு அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதற்கான வாய்ப்புகள் எல்லா பக்கமும் கணிஞ்சிருச்சு. சோ அதற்கு அதை அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். கூட்டணி ஆட்சி குறித்து ஒரு தெளிவான புரிதலோடு கூட்டணி ஆட்சிக்கு மனமுவந்து கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ஒரு கூட்டணியும் முழுமையடையும், ஆஹ் தேர்தலை சந்திக்க முடியும். அப்படியான சூழ்நிலையின் பிறகு அதிமுக ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. ஈவன் அதிமுக தற்போது இருக்கக்கூடிய அந்த பலகீனமான நிலையில் அவர்கள் தான் இதை வந்து இது பண்ண முடியும். ஏன்னா சமூக வலைதளங்கள நிறைய டேட்டாவோட எடுத்து போட்டாங்க. ஒரு ஒரு ஓட்டு வரைக்கும் எண்ணி ஆஹ் இந்த பக்கம் ஆஹ் தருமபுரி ஆகட்டும், வெள்ளூர் ஆகட்டும், நிறைய தொகுதிகளை எடுத்து போட்டு ஒவ்வொரு ஒரு வாக்குகளும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கும் பொழுது அதிமுக மிக சொற்பமான வாக்குகள் வாங்கிய தொகுதிகள் பல இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புதிய தமிழ் கட்சி கூட்டணியில் இல்ல, ஆஹ் சில கட்சிகள் கூட்டணியில் இல்ல, அந்த வித்தியாசத்தில் தான் ஆஹ் ஆட்சியை இழந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்த அதிமுகவினுடைய கூட்டணி ஒருவேளை புதிய தமிழ் கட்சி இவர்கள்லாம் கூட்டணியில் இருந்திருந்தால் ஆட்சியை பிடிச்சிருக்கலாங்கிற அளவுக்கு ஆஹ் பேசப்பட்டுச்சு, எல்லாருக்கும் நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குல சுத்தமா வந்து பலம் இழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வெறுமனே வந்து கூட்டணி ஆட்சி என்பது ஒவ்வொரு கட்சியினுடைய ரெப்ரசன்டேஷன், ஒரு கட்சியினுடைய துவக்கம், அதற்கான காரணம், அவர்களுக்கான ஆஹ் இதுங்கிறது மட்டும் கிடையாது. மாறி மாறி ஆட்சி அமைச்ச இரண்டு பெரிய திராவிட கட்சிகள் இங்கு சரியான சோசியல் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல அப்படிங்கிற அடிப்படையில தான் சோ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தில் நமக்கும் பகிர்வு, நமக்கும் பங்கு இருந்தால்தான் நமக்கான குரல் வலுவாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் பல கட்சிகள் இங்க உருவாச்சு. அப்படி உருவானதுதான் புதிய தமிழகம் கட்சி. அவர்கள் சரியாக சோசியல் ரெப்ரசன்டேஷன் வழங்கி இருந்தால் அவர்கள் ஒருதலை பட்சமாக சில குறிப்பிட்ட மூன்று நான்கு சாதிகளுக்கு ஆதரவாக இல்லாமல் உண்மையாகவே அவர் பேச அவர்கள் பேசக்கூடிய சமத்துவத்தின் அடிப்படையில இங்கு வந்து ஆட்சியோ அதிகாரமோ இருந்திருந்தால் பல கட்சிகள் இங்கு உருவாகி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தோற்று போன இடத்தில் துவங்கியதுதான் புதிய தமிழ் கட்சி போன்ற இயக்கங்கள். அப்படி இருக்கும் பொழுது தோற்றத்தின் காரணமே இதுதான், ஆட்சி அதிகாரத்தில் பங்குதான். அதற்கு சில காலம் பிடிச்சிருக்குது. வெறும் அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய செட்டப் எப்படி இருக்கு? ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு குறுநில மன்னர்களை போல ஒரு ஒவ்வொரு அமைச்சருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அவர்களை மீறி காவல்துறை செயல்பட முடியறதில்லை. காவல்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் யார் ஆட்சி அமைக்கிறார்களோ, யார் அந்தந்த பகுதியில் அமைச்சர்களாக பொறுப்பேற்கிறார்களோ அவரவர்கள் கட்டுப்பாட்டுல போனதுக்கு அப்புறம் கனிம வள கொள்ளையை எப்படி தடுக்க முடியும்? சாதி ரீதியிலான கொலைகளை எப்படி தடுக்க முடியும்? ஆஹ் போதைப் பொருள் புழக்கத்தை எப்படி தடுக்க முடியும்? வன்முறைகளை எப்படி தடுக்க முடியும்? சமூக சீர்கேடுகளை எப்படி தடுக்க முடியும்? தடுக்கவே முடியாது.
அப்படியான அதற்கான வெளிப்பாடு தான் தமிழ்நாடு தற்போது இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு, சட்ட ஒழுங்கு நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது அமைச்சரவையில் எல்லோரும் பங்கு, ஆறு ஏழு கட்சி ஒரு அமைச்சரவையில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குல இருக்கிறாங்கன்னா, எப்பா நீ செய்யற தப்புக்கு ஆட்சியை குறை சொல்லும் பொழுது அதற்கு நாங்களும் பங்குதாரர்களாக ஆகணும். அப்படிங்கும் பொழுது எங்களால் அதை பொறுத்துக்க முடியாது, நீ தப்பு செய்யாத. தப்பு செய்யறவங்களுக்கே இயல்பாவே அச்சம் வந்துடும். ஏன்னா எல்லாரும் அவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அப்படி காம்ப்ரமைஸ் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, எங்களுக்கும் அமைச்சரவையில் பங்கு வேணுங்கிற குரலே எழாது. உதாரணத்துக்கு திமுக ஏன் அது பெருசா எழல அப்படின்னா, அவர்கள் எல்லாம் ஒன்னா கூட்டா இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய தப்புகள், இவங்க செய்யக்கூடிய தப்புகள், அவர்களும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, பேசாம இருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலயும் அப்படி கிடையாது. தப்பு நடந்தா அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் குரல் எழுப்புறாங்க. இதுவே அமைச்சரவையில் பங்கு, சில கட்சிகளின் கூட்டணி ஆட்சி அப்படின்னா இந்த தப்பு நிச்சயமாக நடக்காது, தடுக்கப்படும். அப்ப ஒட்டு மொத்தமாக சோசியல் ரெப்ரசன்டேஷன் பிளஸ் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் செட்டப் சேஞ்ச், அது மட்டும் இல்லாம குற்றம் குறைகளை தடுப்பதற்கு, குளறுபடிகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு, நிர்வாக சீர்கேடுகளை தடுப்பதற்கு, கனிம வள கொள்ளைகளை தடுப்பதற்கு, வன்முறைகளை தடுப்பதற்கு, சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை தடுப்பதற்குன்னு எந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் கூட பல கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைத்து நடக்கக்கூடிய ஆட்சி தான் ஜனநாயக பூர்வமானதாக இருக்கும். ஒன்மே டிக்டேட்டர்ஷிப் இருக்கு இல்லையா, அது வந்து நிச்சயமாக ஜனநாயகத்திற்கு எதிராக தான் இருக்கும். ஏன்னா அது சரியா இல்லை. அப்படி இல்லாததன் காரணமாகத்தான் இன்னைக்கு அதிமுகவும் கூட இவ்வளவு பலகீனமாக இருக்கக்கூடியதற்கான அடிப்படை. அப்போ தங்களுடைய சூழல், இந்த ஒரு ஆளை வந்து தூக்கி சுமக்கிறதுக்கு அஞ்சாறு பேர் நல்லா சாப்பிட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. தென் மாவட்டத்துல புதிய தமிழகம் கட்சி ஒரு வலுவான வாக்கு வங்கியை மட்டுமல்ல, ஒரு வலுவான சமூகத்தின் பின்னணியை கொண்டது. இது போல வட மாவட்டத்துல இது போல பல கட்சிகளும் இருக்கிறாங்க, அவங்களுடைய இதுல வச்சிருக்கிறாங்க. சோ அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஆஹ் அதிகார பிரதிநிதித்துவமும் தான் ஜனநாயகமாக இருக்க முடியும். அப்படியேத்தான் இருக்கு. அதைத்தான் புதிய கட்சியுடைய தலைவர் டாக்டர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டார். நோ வே, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தான் ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் நெக்ஸ்ட். புதிய தமிழகம் கட்சி மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பல கட்சிகளும் ஆஹ் உள்ள அப்படியே புசுங்கிட்டு இருக்கு. இப்ப கண்டிப்பா வந்து தேர்தல் நெருங்க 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 நிச்சயமாக அவர்களும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கட்சி தொடங்கிட்டோம் அப்படின்னு பொதுக்கூட்டம் நடத்திட்டு மாநாடு நடத்திட்டு அப்படிலாம் போக மாட்டாங்க. அவர்கள் நடத்தக்கூடிய மாநாடு, அவர்கள் நடத்திய பொதுக்கூட்டம், அவர்கள் தங்களை ஆஹ் வலுவான இயக்கமாக உருவாக்குவதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் இறுதியில் யாருக்கு ஆஹ் யாருகிட்ட போகுது? ஒட்டுமொத்தமாக இவர்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு, இவர்கள் செய்யக்கூடிய ஆஹ் அர்ப்பணிப்பு, இவர்கள் செய்யக்கூடிய தியாகம், பல கட்சிகள் பல உயிரிழப்புகளை சந்திச்சு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவ்வளவு தியாகங்களை செய்து அவ்வளவு அர்ப்பணிப்புகளோடு இத்தனை நாள் சஸ்டைன் பண்ணி இவ்வளவு நீண்ட நெடிய காலம் இந்த நிலத்தில் அரசியல் செய்வது என்பது யாரோ ஒருத்தரை முதலமைச்சராக்குவதற்காக அல்ல அப்படிங்கிறது மிக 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 நியாயமான குரல். அதை அரசியல் களம் மிக தெளிவாக ஆஹ் புரிஞ்சிடுச்சு. ஆனா அதனுடைய எதிரொலிதான் கடந்த இரண்டு மூணு தினங்களாக தலைவர் அவர்கள் பேட்டி கொடுத்ததுக்கு பின்னால ஒட்டுமொத்த ஊடகங்களும் ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதுதாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபண்டமெண்டல். அதை அடிப்படையாக வச்சுதாங்க கூட்டணி இருக்கும். அதற்கு எல்லா கட்சிகளும் தயாராகிக்கணும். அதைத்தான் அந்த கூட்டணி ஆட்சி குறித்த விவாதங்கள் சொல்லக்கூடிய செய்தியாக புரிந்து கொள்ள வேண்டும்.